வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் தேர்தலில் போட்டியிட்டு தேர்தலில் வென்ற பிறகும் முதலமைச்சர் நாற்காலியில் அமரமாட்டேன் என்று எனக்கு சிறிது காலம் அவகாசம் வேண்டும் என்று தாமதப்படுத்தி தயங்கினாராம். அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சித் தலைவர் அரசியலில் வெற்றி பெற்று தன்னை ஒரு அரசியல் தலைவராக நிலைநிறுத்தி கொண்டாலும் ஒரு நடிகராக அவர் திரைத்துறையில் சில வேலைகளை முடித்துக் கொடுக்க வேண்டியிருந்தது. ஜூன் 15 அவர் முதல்வர் என்ற அறிவிப்பு வந்தாலும் மேலும் 15 நாட்கள் கழித்துத்தான் அவர் முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தார். இந்த இடைப்பட்ட நாட்களில் மீனவ நண்பன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற படங்களுக்காக இரவு பகலும் தன்னை வருத்தி கொண்டு உழைத்து அப்படங்களை முடித்து கொடுத்தார். அண்ணா மேம்பாலத்துக்கு அருகே ஒரு கட்சி தலைவராக அடிக்கல் நாட்டிய பெரியார் சிலையை சில வருடங்கள் கழித்து முதல்வரான பிறகுதான் புரட்சி தலைவரால் திறக்க முடிந்தது. திமுகவில் இருந்து பிரிந்து சென்று மக்கள் திமுக என்ற பெயரில் தனி கட்சி நடத்தி கொண்டிருந்த நெடுஞ்செழியன், ப.உ. சண்முகம், ராஜாராம், மாதவன் போன்ற முக்கிய தலைவர்கள் இந்த பெரியார் சிலை திறப்பு விழாவின் போதுதான் புரட்சி தலைவர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இந்த விழாவில்தான் அதிமுக என்ற கட்சி அமைப்பு ரீதியாக மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுத்தது என்பது முக்கியமான ஒன்று. பொது தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வர் நாற்காலியில் அமர்வதற்கு முன்பாக அண்ணா சாலையில் மக்கள் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார் புரட்சி தலைவர். மாபெரும் மக்கள் வெள்ளத்தின் முன்பாக அவர் ஆற்றிய உரை ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரை. நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்ததற்கு உண்மையானவனாக இருப்பேன். ஊழலற்ற நல்லாட்சியை, மக்கள் விரும்பும் ஆட்சியை, நான் விரும்பும் மக்களாட்சியை தருவதே என் லட்சியம். அண்ணாவின் வழியில் இந்த நல்லாட்சி தொடரும் என்று முழங்கினார். அன்று அவர் தந்த உறுதிமொழியை கடைசி வரையும் கடைபிடித்தவர்தான். அரசு துறையில் அரசியல்வாதிகள் தலையீடு இல்லாமல் பார்த்து கொண்டார். தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி தொடங்கியது. புரட்சித் தலைவரின் நல்லாட்சி தொடங்கிய ஒரு சில மாதங்களில் எதிர்க்கட்சி கும்பல் எப்படியாவது அந்த ஆட்சிக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி ஒரு அராஜகத்தை நடத்தி காட்டியது. மதுரைக்கு விஜயம் செய்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு எமர்ஜென்சி காரணத்தை முன்வைத்து கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்போம் என்ற பெயரில் இந்திரா காந்தி அவர்களை சூழ்ந்து தாக்கத் தொடங்கினர் திமுகவினர். இந்த திடீர் தாக்குதலில் இந்திரா அம்மையார் காயம்பட்டார், ரத்தம் சிந்தினார். அவருக்கு பாதுகாப்பு வளையமிட்ட பல நெடுமாறன், மூப்பனார் போன்றவர்கள் அந்த தாக்குதலில் பலத்த காயம்பட்டனர்.
தாக்குதல் சம்பவம் கேள்விப்பட்டு உடனடியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தி இந்திரா அம்மையாரை பத்திரமாக வழியனுப்பி வைத்தவர் புரட்சித் தலைவர். அடுத்த 2 ஆண்டுகளில் இந்திரா காந்தி அவர்களின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி செல்லாது என்று அறிவிக்கப்பட்டு பறிபோனதால் மீண்டும் அவர் தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டிய சூழ்நிலை. இந்நிலையில்தான் தஞ்சாவூரின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த எஸ்.டி. சோமசுந்தரத்தை புரட்சித் தலைவர் தன் அமைச்சர் பதவியில் சேர்த்திருந்தார். எனவே அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி காலியாக இருந்தது. இதை அறிந்து தஞ்சாவூரில் போட்டியிடுவதென தீர்மானித்து புரட்சித் தலைவரிடம் பேச்சுவார்த்தையை துவங்கினார் இந்திரா காந்தி அவர்கள். அன்றைய பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய் மத்தியில் மீண்டும் இந்திரா காந்தி ஆட்சியில் அமர்ந்துவிடக் கூடாது என்ற தனது எதிர்ப்பை புரட்சித் தலைவரிடம் வலியுறுத்தினார். மத்தியில் மொரார்ஜியும் தமிழகத்தில் கருணாநிதியும் காட்டிய எதிர்ப்பு நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழகத்தை தவிர வேறெங்கு போட்டியிட்டாலும் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆதரவு தருவேன் என்று தெரிவித்தார் புரட்சித் தலைவர். இதன் காரணமாக இந்திரா அம்மையாருக்கு புரட்சித் தலைவர் மீது வருத்தம் உண்டானது. அந்த வருத்தத்தின் விளைவாக புரட்சித் தலைவருக்கு மீண்டும் ஒரு அநீதியும் ஆபத்தும் காத்திருந்தது. மக்கள் நலனே தன்னலன் என்று நினைத்தவர் புரட்சித் தலைவர். தன் ஆட்சி காலத்தில் அவர் ஒரு கொள்கையை வைத்திருந்தார். தேர்தல் கூட்டணி வேறாக இருந்தாலும் மத்தியில் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு தம் ஆதரவை வழங்கி அவர்களுடன் ஒரு சமூக உறவை ஏற்படுத்திக் கொள்வார். மத்தியிலே எவர் இருந்தாலும் ஓரளவுக்கு அவர்களை அனுசரித்து போனால்தான் மாநிலத்துக்கு நன்மை கிடைக்கும் என்ற எண்ணம். அந்த அடிப்படையில் பிரதமர் மொரார்ஜியை பகைத்து கொள்ள வேண்டாம் என்று தமிழகத்தில் நேரடியாக இந்திரா காந்தி அவர்களுக்கு தம் ஆதரவை வழங்கவில்லை. ஆனால் தலைவர் கூறியது போலவே இந்திரா காந்தி அவர்கள் வேட்பாளர் தஞ்சையில் போட்டியிடுவதற்கு தம் ஆதரவை வழங்கினார். தஞ்சையில் அதிமுக போட்டியிடாமல் இருந்து தனது வெற்றி வாய்ப்பை காங்கிரசுக்கு வழங்கியது என்பதுதான் உண்மை. அப்போது நாகையில் போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் வேட்பாளரிடம் அதிமுக தோற்றது. ஏற்கனவே அதிமுகவின் எஸ்.டி. சோமசுந்தரம் அவர்கள் போட்டியிட்டு வென்றிருந்த தஞ்சையில் இப்போது காங்கிரஸ் வென்றதும் நாகையில் கம்யூனிஸ்ட் வேட்பாளரிடம் அதிமுக தோற்றதும் சிறு சலசலப்பை வழிவகுத்தது. அதிமுகவின் இந்த சின்ன சறுக்கலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த கருணாநிதி இந்திரா காந்தி அவர்களிடம் தூது அனுப்பினார். தமிழகத்தில் நீங்கள் நிற்க இடம் தராத எம்ஜிஆருடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்பதை வலியுறுத்தினார். இந்த தூது படலம் அவ்வப்போது தொடர்ந்த வண்ணமே இருந்ததை கருணாநிதியின் பேச்சு அடிக்கடி எடுத்து காட்டியது. இந்நிலையில் மத்தியில் மொரார்ஜி தேசாயின் ஆட்சி கவிழ்ந்தது.
சரண்சிங் தலைமையில் மீண்டும் ஜனதா கட்சி ஆட்சியமைக்க புரட்சி தலைவரின் எம்பிக்கள் ஆதரவு தேவைப்பட்டது. அவர்கள் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஜனதா கட்சிக்கு தம் ஆதரவை கொடுத்தார் புரட்சி தலைவர். அதிமுகவின் 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தயவால் மீண்டும் ஜனதா கட்சி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. சரண்சிங் ஆட்சிக்கு காரணமாக புரட்சி தலைவர் மத்தியில் அரசியலில் அப்போதுதான் பெரிதாக பேசப்பட்டார். ஆனால் ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் மீண்டும் ஜனதா கட்சி பெரும்பான்மையை காட்ட முடியாமல் ஆட்சியை இழந்தது. இதனால் 1980இல் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இந்த தேர்தலில் இந்தியா முழுதும் இந்திரா காந்தி அவர்களின் அலை வீசியது. இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த கருணாநிதி காங்கிரசுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார். இதற்கு ஏற்கனவே அவர் அனுப்பிய தூது படலம் சரியாக வேலை செய்தது. தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் ஜனதா கட்சியுடன் புரட்சித் தலைவர் கூட்டணி வைத்தார். இந்தியா முழுவதும் வீசிய இந்திரா அலைக்கு தமிழகமும் தப்பவில்லை. இதனால் காங்கிரஸ் திமுக கூட்டணி தமிழகத்தில் 37 இடங்களில் அமோக வெற்றி பெற்றது. அதிமுகவுக்கு 2 இடங்களில் மட்டுமே வெற்றி கிட்டியது. இது புரட்சித் தலைவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் அவர் எதிர்பாராத இன்னொரு அதிர்ச்சியை இந்திரா காந்தி தந்தார். காங்கிரஸ் அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்த 9 மாநிலங்களில் அரசுகளை கலைக்க முடிவெடுத்த இந்திரா காந்தி மிக துணிச்சலான சர்வாதிகாரத்துடன் அதை செயல்படுத்தினார். அதில் தமிழகத்தில் புரட்சித் தலைவர் ஆட்சியும் கலைக்கப்பட்டது. தமிழகத்தில் அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாமலேயே சிறப்பான ஆட்சியை கொடுத்திருந்தார் மக்கள் திலகம். இவ்வளவு நெருக்கடியிலும் நடந்ததொரு நல்லாட்சியை எந்த காரணமும் இல்லாமல் 1980 பிப்ரவரி 17 அன்று இந்திரா காந்தி அவர்கள் கலைத்தார். அதிகாரம் கையில் இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற கேள்வியை மக்களிடம் வீசினார் புரட்சித் தலைவர். அடுத்த 3 மாதங்களில் தமிழகம் சட்டசபை தேர்தலை சந்திக்க தயாரானது. இந்த தேர்தலில் புரட்சித் தலைவர் ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் மக்களிடத்தில் வைத்தார். நான் என்ன தவறு செய்தேன் என்று ஆட்சியை கலைத்தார்கள். அவர் கேட்ட அந்த கேள்விதான் மக்களின் மனதிலும் சுழன்று கொண்டிருந்தது. மக்கள் மனதில் ஓடிய அக்கேள்விக்கு பதிலை தர முடிவெடுத்த மக்கள் வாக்குச்சாவடிக்கு விரைந்தார்கள். ஏற்கனவே புரட்சித் தலைவர் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். அதிகாலையிலேயே வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் வாக்குகளை பதியுங்கள் என்றார். ஓடு ஓடு என்று எவர் கூறினாலும் நாடு நாடு என்றுதான் என் மனம் துடித்து கொண்டிருக்கும் என்று திரைப்படத்தில் பேசினார் புரட்சித் தலைவர். அது படத்துக்காக மட்டும் பேசப்பட்ட வசனம் அல்ல. அந்த வசனத்தை தன் சொந்த வாழ்க்கையில் நடத்தி காட்டிய பெருமையும் அவருக்கு உண்டு. இந்த ஆட்சி கலைப்புக்கு முன் தனக்கான இடத்தை விட்டு கொடுத்து காங்கிரஸ் வெற்றி பெற பிரச்சாரம் செய்த புரட்சித் தலைவரை நினைத்திருக்க வேண்டும் இந்திரா காந்தி அவர்கள். இல்லை என்றால் மதுரையில் திமுகவினரால் தான் தாக்கப்பட்டு ரத்தம் சிந்திய நிகழ்வையும் அவ்வப்போது புரட்சித் தலைவர் செய்த உதவியையும் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்திரா காந்தி இந்த இரண்டையும் மறந்துவிட்டார். அதற்கான பலன் சட்டசபை தேர்தலில் எதிரொலித்தது. மக்கள் தங்கள் தீர்ப்பினை எழுதினார்கள். 1980 மே மாதம் தேர்தல் முடிவுகள் வெளியாகியது. மீண்டும் புரட்சித் தலைவரே எங்கள் முதலமைச்சர் என்பதுதான் மக்கள் தந்த தீர்ப்பு.